நேற்று ஒரு பேட்டி பார்த்தேன், இயக்குனர் சங்கருடைய பேட்டி. Game Changer வெளியாவதற்கு முன்னால் பல சேனல்களில் ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதில் விகடனுக்கு அவர் கொடுத்த பேட்டி தான் ரொம்ப முக்கியமான பேட்டி. அந்த பேட்டியை எடுத்த சுதர்சன் ரொம்ப ரொம்ப கேஷுவலாக அந்த பேட்டி எடுத்திருந்தார். நிஜமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேட்டி. அதில் வந்து சங்கர் சொன்ன ஒரு விஷயம் வந்து முக்கியமாக கவனிக்கத்தக்கதாக இருந்துச்சு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கேள்வியாளர் கேட்குறாரு, சார் நீங்கள் ஒரு பயோபிக் பண்ணணும்னா யாருடைய இதை பண்ணுவீங்க, யாருடைய லைஃப்பை பயோபிக் பண்ணுவீங்க அப்படின்னொன்னே, அப்போ சங்கர் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் கேள்வியை கேட்ட பிறகு தான் எனக்கு அப்படி ஒரு ஐடியாவே வருது, இதுக்கு முன்னாடி எனக்கு அப்படி ஒரு ஐடியா இருந்ததில்லை, பட் நீங்கள் கேட்டோடனே எனக்கு வந்து டக்குன்னு தோணுச்சு, எனக்கு rajini சாரை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அடடா அப்படியா சார், சூப்பர்னு சொல்லிட்டு இப்போ அதை அடுக்கடுக்கான கேள்விகளை அதை பற்றி கேட்கும்பொழுது, ஏங்க நான் இப்போ தான் நீங்கள் சொன்ன பிறகு யோசித்தேன், அதுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேட்டால் எப்படி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பட் ரஜினியினுடைய வாழ்க்கை வரலாறை சங்கர் எடுத்தாருன்னா அது ரொம்ப நல்லா இருக்குங்கிறது வேற. ஆனால் அது எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை rajini அமைத்து தருவாராங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா two point o படப்பிடிப்பின் போது நடந்த பல சம்பவங்கள் பல வருடமாக நான் மனதிற்குள் போட்டு பூட்டி வைத்திருந்த தகவல் இது. இதை வந்து வெளியில் சொல்லலாமா வேணாமா சொல்லலாமா வேணாமான்னு பல முறை வந்து நான் யோசித்து சரி சொல்ல வேண்டாம் அப்படின்னு அமைதியாக விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து அதை சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் வருது. என்னென்னா, இப்போ rajini சங்கர் இனிமேல் இணைந்து ரஜினியினுடைய பயோபிக்கை பண்ணுவாங்க அப்படின்னு நாளைக்கு எங்கேயாவது செய்திகள் வந்துச்சுன்னா அதை சத்தியமாக நம்பாதீங்க. இனி வாழ்நாளில் rajini சங்கரோடு இணைந்து படம் பண்ணவே மாட்டார். ஸோ அதுதான் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமான வார்த்தைகள். இதையே இவ்வளவு தெள்ளந்தெளிவாக நீ சொல்கிற அப்படின்னா இதை நான் சொல்லலை, ரஜினியே சொன்னது. இந்த படப்பிடிப்பினுடைய கடைசி நாள் rajini வீட்டுக்கு கிளம்பும்போது ஒரு முக்கியமான ஒரு நபரை கூப்பிட்டு, நீ போய் சங்கர்கிட்ட சொல்லுங்கள், இனி நான் சங்கரோடு சேர்ந்து படம் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. rajini வந்து தமிழ் சினிமாவினுடைய அடையாளம், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ரஜினிங்கிற ஒரு புயல் தமிழ் சினிமாவில் நுழைஞ்ச பிறகு எத்தனை வெற்றி படங்கள், எத்தனை இளைஞர்கள் அப்படி rajini மாதிரியே இருந்தாங்க, rajini மாதிரியே ட்ரெஸ் பண்ணாங்க, ரஜினியை ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லி தேவையில்லை. தமிழ் சினிமாவினுடைய ஒரு மிகப்பெரிய சகாப்தம்னா அது rajini. அப்பேற்பட்ட ரஜினியை அந்த படப்பிடிப்பில் எவ்வாறெல்லாம் நடத்தினார்கள் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய செய்தி.
ஆக்சுவலாக ரஜினியை பொறுத்தளவுக்கு ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா அஞ்சரை மணிக்கு வித்து மேக்கப்போடு அங்கே உட்கார்ற ஒரு rajini. இதை ஒரு நாளும் அவர் தவறினதே கிடையாது. அவர் நடிக்க வந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை தான் அவர் செஞ்சிட்ருக்காரு. அவ அதுதான் அவர் தொழிலுக்கு கொடுக்குற மிகப்பெரிய மரியாதை, இந்த தொழில் மீது அவர் வைத்திருக்கிற பக்தி. ஸோ அப்படிப்பட்ட rajini ஒரு நாள் லேட்டாக வந்துட்டார் படப்பிடிப்புக்கு. அது அது வந்து ஆக்சுவலாக இதற்கு முன்னாடி அதே படப்பிடிப்பு ஒரு முறை வட சென்னையில் நடக்கும் பொழுது பெரிய டிராஃபிக் ஜாம் ஆகி ரஜினியினுடைய கார் போக முடியாத ஒரு சூழல் வரும்போது அங்கேருந்த ஒரு டிராஃபிக் போலீஸ் ஒரு பைக் வச்சுருந்துருக்கிறாரு. டக்குன்னு அந்த பைக்கில் இவர் உட்காந்துட்டு என்ன கொண்டு போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் விட்டுரு அப்படின்னு பதறி பதறி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஓடின தகவலையெல்லாம் நம்ம வலைப்பேச்சில் சொல்லியிருந்தோம். என்னென்னா rajini வந்து அப்படிப்பட்டவர் தான். rajini அரை நாள் லேட்டாக போனால் கூட யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்படி ஒரு அந்தஸ்தில் rajini இருக்கார் எப்பவுமே. ஆனால் அந்த அரை நிமிடம் அரை நிமிஷம் கூட நம்ம லேட்டாக போயிடக்கூடாதுங்கிறதுல அவர் எப்பவுமே கான்சியஸாக இருக்கிற ஒரு நடிகர். அவர் அப்படி படப்பிடிப்புக்கு போயெல்லாம் அவர் நடிச்சிருக்கிறார். ஆனால் ஒரு முறை two point O shooting நடக்கும் பொழுது அந்த படப்பிடிப்பை வந்து ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக பணியாற்றியவர் சங்கருடைய அக்காள் மகன் பப்புன்னு ஒருத்தர். அவருக்கு என்ன காரணத்தினால ரஜினியை தொடர்ந்து பிடிக்காமலே இருந்திருக்கு. அது என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை தனிப்பட்ட முறையில் அவர் ரஜினியை பிடிக்காமல் இருந்திருக்கலாம், அது என்னன்னு தெரியல. ஆனால் தொடர்ந்து அவர் வந்து rajini மீது கொஞ்சம் கடுகடுன்னே இருக்கிற வழக்கம் அவருக்கு இருந்ததாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏழு மணிக்கு காலையில் ஷூட்டிங், rajini வந்து ஏழரை மணிக்கு வந்திருக்கார். அன்னைக்கு ஏதோ ஒரு ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி அவரால் வர முடியல. அவர் லைஃப்பில் வன் அப்படி அப்படிலாம் நடந்ததே கிடையாது. அப்படி வந்துட்டார். ஆனாலும் வரும்போது கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் பசங்க கேட்டை மூடுற நேரத்தில் உள்ளே ஓடிடுவாங்கல்ல, அப்படி பதறி பதறியே ஓடியாந்து எல்லாத்தையும் லேட்டாக வந்துட்டேனா லேட்டாக வந்துட்டேனான்னு கேட்டுக்கிட்டே மேக்கப்பில் வந்து உட்கார்றாரு. இப்போ மேக்கப் மேன் வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது லேட்டாக வந்துட்டேனா சாரி சாரின்ட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த பப்பு என்ட்ரி ஆகி உள்ளே வந்தவர், என்ன சார் எப்போ பார்த்தாலும் நீங்கள் லேட்டாக வந்துகிட்டே இருக்கீங்க, ஷூட்டிங்க்கு சரியான டயத்துக்கு வரணும்னு தெரியாதா அப்படின்னு முகத்தை கடுகடுன்னு வச்சுட்டு ரஜினிகிட்ட சொன்னோடனே அப்படியே rajini வந்து அந்த பக்கத்தில் இருந்த ஒரு நண்பர் சொன்னார், rajini சார் முகத்தை பார்க்குறதுக்கு எனக்கு அப்படி ஒரு அழுகையே வந்துருச்சுங்க எனக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படி வந்து அப்படியே rajini வந்து ஷாக் ஆகிட்டார். ஏன்னா பப்பு அந்த பக்கம் போன பிறகு அவர் சொன்னது, என்னுடைய இத்தனை வருஷ சினிமாவில் என்னை யாருமே இப்படி கேட்டதில்லைங்க, இப்படி கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாராம். சீக்கிரம் போடுங்க மேக்கப்பை, சீக்கிரம் போடுங்க சீக்கிரம் போடுங்கன்னு சொல்லி அந்த மேக்கப்பை போட்டுட்டு அந்த ஷ இதுக்கு இடையில வந்து சங்கர் rajini வரலன்னொன்னே வேற ஒருத்தர் வச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த காட்சிகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் இவர் வந்து அப்படியே பதறிக்கிட்டே ஓடி இருக்கிறாரு. ஓடினா தடுக்கிட்டு டக்குன்னு வந்து, அதாவது நூறு அடியில் ஷூட்டிங் ஸ்பாட்டு, அந்த ஷாட் அங்கே தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஓடின ஒரு வழியில் தடுக்கிட்டு விழுந்து சரியான அடி போல இருக்குது. அதோடு எந்திரிச்சு காலை தொடச்சிக்கிட்டு ஓடி போய் நின்றுட்டாரான். இப்போது ரஜினிக்கு ஷாட் வைக்கிறாங்க. அப்படி ஷாட் போயிட்டு இருக்கும்போதே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஏன்னா இந்த சம்பவம் முழுக்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்துட்டு இருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, rajini காலில் வந்து ரத்தம் வந்திருக்கு. அது கூட அவர் வந்து பொருட்படுத்தாமல் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. இப்போது போய் சங்கர் காதில், சார் அவர் காலில் ரத்தம் வருது சார், கீழே விழுந்துட்டார் அப்படின்னோடனே சங்கர் வந்து பேக்கப் பண்ணிட்டாரான். உடனே போய் பார்த்தா ரத்தம் வடியுது. இம்மீடியட்டாக ஆம்புலன்ஸை வர சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. ஷூட்டிங் அதுக்கப்புறம் பத்து நாள் நடக்கலை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க சார் அப்படின்ட்டாரு சங்கர். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, டூ பாயிண்ட் ஓ படப்பிடிப்பில் இப்படி ஒரு அவமானத்தை rajini சந்தித்தார். இந்த ஒரு அவமானம் மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய அந்த படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் இது நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் சங்கர் இதை கண்டும் காணாமல் இருந்தாருங்கிறது தான் ரஜினியினுடைய மனசாட்சி சொல்கிற விஷயம். ஏன்னா இப்போ ஒரு படப்பிடிப்பில் இவ்வளோ பெரிய நடிகருக்கு ஒரு முள்ளு குத்துனா கூட அது டைரக்டருக்கு தெரியும். அவருக்கு தெரியாமல் அல்லது அவருடைய அனுமதி இல்லாமல் அவருக்கு கீழே பணியாற்றுகிற ஒருவர் கடிந்து கொள்ளவே முடியாது. அப்போ ஏதோ ஒன்று தெரிஞ்சு தான் நடக்குதுங்கிற ஒரு முடிவுக்கு rajini வந்திருக்கிறாரு. இப்போ இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். ஆக்சுவலாக ரஜினிக்கு அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருந்தார் இல்லையா, அது வந்து பதினஞ்சு கிலோ வெயிட்டாக. இந்த பதினஞ்சு கிலோ வெயிட்டாக அவர் ஒவ்வொரு முறையும், அவர் ஏஜை நம்ம பார்க்கணும், ஒவ்வொரு முறையும் அந்த பதினஞ்சு கிலோ வெயிட்டோடு அவர் வந்து நிற்கிறது, டைலாக் பேசுகிறது, அந்த லைட் அடிக்கும்போது இந்த உள்ளே வந்து அப்படியே வேகும் கிட்டத்தட்ட. ஸோ இதெல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு அவர் நடிச்சிட்டு இருந்திருக்கிறார். இதை பார்த்த காஸ்டியூமர் என்ன பண்ணியிருக்கிறாரு, காஸ்டியூமரும் இன்னொருவரும் சேர்ந்து டைரக்டருக்கும் கேமராமேனுக்கும் தெரியாமலே இந்த பதினஞ்சு கிலோ சட்டையை ஒரு அரை கிலோ சட்டையாக மாற்றிடுவோம் அப்படின்ட்டு அதுக்கான மெட்டீரியலை, அதாவது அப்படி ஒன்றும் தெரியவே தெரியாத அளவுக்கு அந்த மெட்டீரியலை வாங்கிட்டு வந்து அதற்குள்ளே வந்து தெர்மோகால் மாதிரி ஏதோ ஐட்டங்கள்லாம் வச்சு அப்படியே ஒரு அரை கிலோ அளவுக்கு அதை மாற்றி ரஜினிகிட்ட கூட அதை போடும்போது அப்படியே வந்து ஒரு குழந்தை மாதிரி சந்தோஷப்பட்டிருக்காரு. என்னையா இவ்வளவு சின்ன இவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லை சார் டைரக்டருக்கும் தெரியாது கேமராமேனுக்கும் தெரியாது, நாங்கள் நாங்களே ரெடி பண்ணோம் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது அதை போட்டுட்டு போய் ஒரு ரெண்டு மூணு நாள் நடிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு தெரியல. ஆனால் கேமராமேன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு, சார் இந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது, அது என்னென்னு பாருங்கன்னொன்னே பார்த்தா வெயிட்லெஸ்ஸான ஒரு ட்ரெஸ்ஸு. சங்கர் டென்ஷன் ஆகிட்டாரா, கூப்பிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற மொத்த பேரையும் தாளித்து எடுத்துட்டாரா. என்ன கேட்காம எப்படி நீங்கள் இந்த வேலையை பண்ணீங்க, எடுத்துகிட்டு வாங்க பதினஞ்சு கிலோ சட்டையன்ட்டு மறுபடியும் அந்த பதினஞ்சு கிலோ சட்டையை போட்டு தான் rajini வருந்த வருந்த நடிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, இப்படி நான் சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குது. இன்னும் ஒரே ஒரு சம்பள சம்பவத்தை சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன், ஏன்னா ரொம்ப லெங்க்த்தாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக கேரவன் வந்து அந்த படப்பிடிப்பு நடப்பதற்கு ஒரு இருபது அடி தூரத்தில் முப்பது அடி தூரத்தில் தான் நிறுத்துவாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஹீரோ மேக்கப் போட்டு கீழே இறங்கி இந்த ஸ்பாட்டுக்கு வர்றதுக்குள்ளே அந்த மேக்கப் கூட கலைஞ்சிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு கவனத்தில் வச்சுக்கிட்டு அதுக்காக தான் அந்த குடையெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. என்னடா இவங்களுக்கு மட்டும் குடை பிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா அந்த மேக்கப் கலைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த குடையை பிடிச்சிட்டு வர்றது. அப்போது இந்த பப்பு என்ன பண்ணியிருக்கிறாரு, ரஜினியினுடைய கேரவனை மட்டும் ஒரு நூற்றம்பது அடி தூரம் தள்ளி நிறுத்த சொல்லுவார். இல்லை சார், அங்கே பக்கத்தில் நிறுத்தினா சரியாக இருக்குமே சார் அப்படின்னா, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்ட்டு வரான். இப்போது வேறு வழி இல்லாமல் ஒரு நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் அந்த அடி தூரத்தில் அந்த கேரவானை நிறுத்தி அங்கேருந்து ரஜினியை நடக்க விடுறதுல அவங்களுக்கு ஒரு அலாதி இன்பம். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு அதை விட பெரிய கொடுமை என்னென்னா, AkshayKumar அந்த படத்தில் நடித்தார்ல, அவருக்கு வந்து ஹை கிளாஸ் கவனிப்புகள். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே இருக்கிற ரஜினிக்கு அதை விட பல மடங்கு குறைவான கவனிப்புகள்ங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டே இருந்திருக்கிறார் rajini. ஆனால் சரி ரைட்டு வந்துட்டோம், எந்த தொந்தரவும் இல்லாமல் படத்தை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவோம்ட்டு அமைதியாக எல்லாத்தையுமே பண்ணியிருக்கிறாரு. கடைசி நாள் அந்த படப்பிடிப்பை விட்டு கிளம்பும் பொழுது ஒரு முக்கியமான நபரை கூப்பிட்டு, இனிமேல் நான் சங்கரோடு படமே பண்ண மாட்டேன், அதை நீங்கள் அவர்கிட்ட சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். இப்படிப்பட்ட சூழலில் சங்கருடைய மனதில் ரஜினியினுடைய பயோபிக்கை எடுக்கணுங்கிற ஒரு நினைவு வந்தது சரியாக தவறாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஆனால் இந்த கூட்டணி எந்த காலத்திலும் நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.